இப்போ எப்படி பண்ணலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து அரிசி வந்து நான் ஒன்றரை கப் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடுகு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பல் பூண்டு, அஞ்சு மிளகாய் வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மூணு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளி, கேப்சிகம் வந்து ரெண்டு கேப்சிகம், கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பு வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து இந்த மிளகாய் வத்தலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த பூண்டு அதுலேயும் சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு இது தண்ணி ஊற்றி, இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சிடக்கூடாது. இவ்வளோ தான் தண்ணி ஊற்றிக்கணும். இந்த அளவு ஊற்றி கொஞ்சமாக கொர கொரப்பாக அரைச்சி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போது ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த கருவேப்பிலையை அதில் சேர்த்துடலாம். அடுப்பை கொஞ்சம் நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா அந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே நல்லா அதை அப்படியே வதங்கட்டும். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை கிளறி விட்டுருங்க.